இந்த பாட்டை யாரா படிக்க சொன்ன இடியம் என்ன இங்க போலையா பங்காலி மைக் இறக்கு பங்காளி ஏ முறகட்டம் சித்தப்பான்றேன்

ஏ நெடிலல்ல குரில் நக்கு அடே சும்மா இருக்கடா நானும் பாடம் நடத்துறேன் பண்டி உறஞ்சமாக பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் வெற்றிவேல் முருகனுக்கு நாம் முருகனை பார்க்கின்ற பொழுது ஏண்டா நான் ஆன்மீக சொற்பொழிவா லிப் லாக் ஓகே ப்ரோ கே கேந்தே சூ தெரிஞ்சு போல அண்ணேடா அரிய நமச்சுவாயே குருவே நமச்சுவாயே குருலிங்க நமச்சுவாய முந்திவி தொந்திவி நாயக நேயப்பே முருகனுக்கு மூத்தவனே ஆனி தந்த முகம் அடங்கி தந்த முகம் பேனை வைத்தோனி பெருச்சாலி வாகனம் இந்த முன்னாடி இருக்க ஒம்பது பேர் பத்து பேர் மரியாதை போகடா இவங்க நெருக்கி நாடகத்தை கெடுத்துட்டாங்களே எங்கடா கூட்டத்தா காணா அதே ஊரா வேற ஊரா நான் அதை கவனிக்கலையாடா மருதங்குடி கம்மாயா உனக்கு நாலு மடம் பாசனம்மா வெள்ள குதிரைய நீ விளையாட மருதங்குடி ஐயனார் நீ புறப்பட்டது என் நேரம் மருதங்குடி சீமையை விட்டு இந்த பொண்ண மராதி காக்க என் மருதுடைய ஐயனார் எந்த குதிரடா இன்னைக்கு நீ வர்றது உன் சொந்த குதிரை உன் குதிரை தடம் புன்னிரம்மா குதிரை தங்க நிறமாடா அந்த மருதங்குடி எல்லையவற்று கொஞ்ச நேரம் புறப்படுதுடா மருதுடைய ஐயன் ஆறு குதிரே சோழ பலன் நாட்டுக்கு சோத்துக்கு பஞ்சமில்லே கொஞ்ச நேரம் கலிஜரி கம்மாயா உனக்கு பிறகராதாம் படுக்க என் காலி முனி ஐயா கொஞ்ச நேரம் பொன்னமராதி இந்த கொட்டையக்காரன் கட்டியிருந்ததை கிழிச்சு கட்டிட்டு வந்துட்டேன் குறிவாக்க வந்தியா இல்ல தேவசகத்துக்கு வந்தியா ஏஹ பவித்தை பசி எடுத்துடுச்சி சீக்கிரம் முடிடா உளுந்த உட வாங்கி உசு உசுன்றேன் சம்பளம் வேணும்னா உட்கார் இல்லாட்டா இந்த கம்பியில் தூக்கி விட்டு போயிட்டே இருப்பேன் உக்காளி வெறும் நாய் மாதிரி ஏலே என்னப்பா பாதியில் பூக்கடையில் கட்டுன மாதிரி இருக்குது என்னடா மாலைங்கடாது மாலை உங்களுக்கு சாமி வந்துச்சு போய் தம்பி தவா <laughs> <laughs> உட்காருங்க ப்ரோ யான ஆசீர்வாதம் ஆனா ஆசீர்வாத மணி இன்னுமே உனக்கு நல்ல காலம் ஏறு காலம் ஏறு காலம் இன்னும் இன்னும் நீங்க போகலையா காய்கறி உள்ள இறக்கணும் எந்திரிச்சு போங்கப்பா புறா வண்டியிலேயே நிற்கிது எப்போ இறக்கூட புண்டை போடா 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 இன்னைக்கு நீ எதாவது பேசுனா தேது எடுத்து வந்திருக்கேன் இது என்ன சாட்டையா இல்லை பழைய துணியை திருச்சி கொண்டு வந்திருக்கியா இப்போத்தாண்டா தெரியுது இதில் சதகு சதங்கி அடிக்கிறாங்கன்டா அடி விழுந்தாலும் உரைக்காது ஒரு இருக்கே நல்லா தெரிஞ்சும் அடாடாடாடா மறஞ்சா உத்தரமா உட்காருப்பா உன் வாழ்க்கைய சொல்ல போறேன் நான் உட்காந்து ஒரு மணி நேரம் ஆச்சுப்பா குளிக்க நேரம் இல்லே குளிக்க நேரம் இல்லாம கருத இருக்க போயிட்டு சூடத்தை பொருத்திக்கிறேன் சூடத்தை பொருதாம புடுக்க அடிக்கலாமா உடுக்குறா மொட்டனாக்கு போயிட போவா

மருதங்குடி என்று சொன்னா கிராமம் மருதங்குடி கிராமம் இல்லாம டவுன் யார் சொன்னது அப்படி அடி உங்க ஊர்ல பக்திக்கு குறையில்ல ஆமா வீட்டு வீட்டுக்கு பத்தி வருதுவாங்க வெள்ளி செவ்வாய்க்கும் பொருதுவாங்க தெய்வ பக்திப்பா தெய்வ பக்தினா நான் பத்தி குச்சி ஆக்கும் நினைச்சேன் உங்க ஊர்ல முக்காலம் சத்தியமா சீமா கருவா இருக்கு ரொம்ப இருக்கு ஒரு சேஜிபிய கொண்டு தோண்டி ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுவோம் அப்படி ஒரு சாட்டை அடி ஒரு புடுக்கடி அதே ஒரு சாத்தே ஒன்று ஒரு ஊருக்கு ஒன்று அடிக்கிறீங்க சொல்லி வாரே அப்படி நீ வேதனைப்பட்ட அழுவார் ஐயா கவுன்சிலரை காணா போய் காசை எண்ணிட்டு வாயா எங்க இருக்கிறீங்க பேசின காசை கரெக்டாக எண்ணிட்டு வாங்க ரவி என்ன கவுன்சிலர் எனக்கு ஒரு ஐநூறுவா கொடுக்க மாட்டேன் அண்ணே நான் உன்னே நம்பித்தானே இருந்தேன் என்னனே ஆளையே காணா போய் படுத்துட்டேன் வாழ சுருட்டுது சுருட்டிட்டு போகுது அப்படி கொசு குடிக்கிற பின்னாடி பொன்னமராஜி டவுன்னு சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லும்போது உருக்குப்பா ஆ சொல்லும்போது நான் நீ சொல்லும் போது நான் ஊன் போடுனேன்ப்பா தூங்கி எழுந்திரிச்சு உங்க கெளவேன்னு கிளவி மூஞ்சி கழுவுகிறாய்ங்க மூஞ்சி கழுவாமா அப்புறம் நான் இரவாட கழுவாய்ங்க இதெல்லாம் உருக்கி கேளுப்பா பிசையை உங்கள் உள்ளே கொண்டு வருவேன் ஏன் கிளவு என் கழுவுனாய்ங்கோ என்னடா நல்லா குட்டி மாதிரி உன் மண்டை நீ கிழவிக்கு கிழவிங்களும் நல்லா இல்ல கிழவனுக்கு ஃபில் மூஞ்சி கழுவி செம்ப வைக்கிறா கிழவி நிற மாசம் முழுகாம இருக்கா செம்ப வச்சதுக்கு நிற மாசமான ஓச வைக்கலையாடா சாலா அப்படி போடு மாசமா இருக்கா கிளவி மம்பட்டி எடுத்து குளிவரிக்கிற கிளவிய பதக்கிறதுக்கா பணம் பனங்கொட்டை பதைக்கிறதுக்கு பணம் கொட்ட அவங்க கொட்டையை பதிக்கவா காலா காலா டமார் கிழவிக்கு பிள்ள வரக்குது எந்த காலத்தட கிழவிக்கு பிள்ளை வறந்துச்சு கொமரிய சாமி ஊடரைஞ்சு மஜாச்சலாம் சாமியை சொல்லி வைக்க ஆரம்பிச்சிருச்சா சாமி சொல்லுது சாமி சொல்லு பிறந்த குழந்தை என் பீல்ட்டு ஓட்டுறேன் சாமி போயிட்டு வர ஐயா காலை ஒடுங்கியா இதுக்கு மேல இருந்தா கொலை ஒளி நடந்து போயிடும் ஏன் என்ன பிறந்தோன்னு எதனா போய் ஓட்டுவியா பிறந்தோன்னு வேணா நான் குறியும் பார்க்க வேணா உன்ட்ட புழப்பும் பிழைக்க வேணாம் என்ன சரியா சொல்றேன் என் பில்ட்டு ஓட்டுறேன் கிளவி மாசமா இருக்கா அவன் கிளவிய ஓட்டினானா இல்ல என் பில்ட்டு ஓட்டுனானா ஊன்னு சொல்றேன் ஊம் என் பில்ட்டு ஓட்டும் போது அங்கே பெட்ரோலுக்கு பச்சை ஓடுதுடா வண்டி ஏன் கதவாளி மண்டி தேங்காயோட உங்க சாமி ஃபவராக இருக்கு டவுன் பிளீஸ் சம்பளம் வேணுமா என்னம்மா உள்ளே கட்டி கட்டி வின்ட்டானப்பா பிச்சை ஆமாம் கட்டளையாம்மனே உள்ள சத்தி போடுவா சத்தி ஓடலையா உட்காருப்பா உட்காருப்பா உங்க மாடு கண்டு ஓடுது இளை மாடு கண்டு ஓடாம அப்புறம் என்னடா உன்ட்டு நான் குறிவாக கண்டு ஓடும் போது ஒரே ஈற்றுல பதினேழு கண்டு ஓடுது சாரு பதினேழு கண்டு நான் போய் பாலை பிரிஞ்சிட்டு வந்துடு என்ன ஏய் ஆட்டுக்குட்டியோட ரெண்டு குட்டி ஓடணும் ஆடு போய் எந்த காலத்தில் பதினேழு கண்டு ஓட்டிருக்கியே ஒரு ஒரு அளவுக்கு அடிச்சு விட்றா ஒவ்வொரு குட்டியும் மூணடி அளவு இதான அளவு உண்டே அப்படியா கண்டு வந்து பதினேழும் பால் குடிக்கும் போது மாட்டுக்கு மடுவை காணா தனி மடுவை காணா உண்டா இதுலையே உடைச்சிருக்கான் ஏ ஏ என்னடா வாழைப்பழத்துகிட்ட அடித்து மண்டையை உடைச்சி போடுவேன் வாழைப்பழத்துக்கிட்ட அடிப்பேன் போய் விட்டுருவேன் ஏன் ஏலை மடுவு இல்லாமல் அப்புறம் எதில் பால் கொடுத்துருப்பா அவன் வாயா வாயா ஒன்னே தேங்காய்னா ஒன்று தான்

ஏன் அவ்வளோ மாட்ட சொல்றதுக்கா இந்த மொட்டை மொட்டை மாதிரி தான் அண்ணே ஏன் பயப்படுற பயப்படாத கருத்து காப்பாத்திய பதினேழு கண்டம் போட்ட ரெண்டே நாளில் மாட்டு வண்டியில் போட்டுறாரு உங்கள் கிழமை போட்டிருப்பார் போட்டிருப்பார் பாலு கடக்க போன கிழவிக்கு இதக்கா அவளுக்கு ரஞ்சித் நினைச்சிருக்கிறார் என்னடா செம்பக்கான செம்பக்கான கிழமை ஓடியான போது ஊதாங்குலையா காணாம் ஏன் வீட்டு ஊதாங்குல இருந்திருக்கும்ல கிளம்பிட்டு இல்லையா

வீட்டுக்குள்ள பிள்ளைய போய் விளையாடும் போது பயலுக்கு நாப்பத்தேழு வயசாகுது எதுக்கு நான் காலையில சம்பளம் வாங்கணும் ஆயிருக்கும் ஆயிருக்கும் ஏன் எடுத்து பேசு ஏன்னா எடுத்து பேச சம்பளம் தர மாட்டேன் அப்ப காளமாட்ட காணும் கால மாட்ட டொங்காசு போட போயிருக்கோம்

சின்ன நடந்து சின்ன புள்ள வாரா நடந்து சின்ன புள்ள